வணக்கம், welcome to Paripoorna's Cookbook. நான் உங்கள் அன்னம்மாச்சி பேசுகிறேன். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவு, 3/4 கப்பு வெல்லம், அரை மூடி தேங்காய் பால், 3 ஏலக்காய், அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், உப்பு தேவையான அளவு. கொழுக்கட்டை மாவு பிணையிறதுக்கு 1.25 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். அதில் உப்பு, இந்த தேங்காய் எண்ணெய் எல்லாத்தையும் ஊற்றி கொதிக்கவும் மாவை பிணையணும். இப்போ மாவை இதில் போட்டு இந்த கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறணும். கொஞ்சம் சூடு ஆறணுன்னு கையால் பிணையலாம். நல்லா இப்படி பிணைஞ்சிக்கணும். கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கணும். தடவிட்டு இப்படி உருண்டையாக உருட்டி வைக்கணும். இது மாதிரி உருண்டையாக எல்லா மாவையும் உருட்டிக்கணும். இப்போ வெள்ளைப்பாகை காய்ச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி, எடுத்து வச்ச வெல்லத்தை போட்டு அது கரையிற வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதோட ஏலக்காயை சேர்த்துக்கோ.
இப்போ இதை வடிகட்டிக்கணும். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்கவும் கொழுக்கட்டையாக போடணும். நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த உருட்டி வச்ச கொழுக்கட்டை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். இந்த மாதிரி உடையாமல் கொழுக்கட்டை இருக்கணும். இப்போ வடிகட்டி எடுத்த இந்த வெள்ளைப்பாகை அதில் ஊற்றணும். கொழுக்கட்டை உருட்டின மாவில் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறணும். இது எதுக்கு கரைச்சி வச்சுருக்கோம்னா, அந்த கொழுக்கட்டை பாகு ஊற்றி வேகுதுல, அது கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா இந்த மாவை கரைச்சி ஊற்றுனா அந்த இது பாகு கெட்டியாயிரும். இந்த கரைச்சி வச்ச மாவு தண்ணியை அதில் ஊற்றணும். இப்போ இது நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இதில் இந்த எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இது ஆறணுன்னா இன்னும் கெட்டியாகும். செட்டிநாடு பால் கொழுக்கட்டை ரெடி.